ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னா, சந்தையில் போய் மீன் வாங்கிட்டு வந்து ஜிலேபி மீனை நாங்களாக க்ளீன் பண்ணி நாங்களாக குழம்பு வைக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நானே க்ளீன் பண்ணலான்ட்டு மீனை பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். சூப்பரான மீன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் வாங்கியில் துடிக்க துடிக்க இருந்துச்சு. வீட்டுக்கு வரங்காட்டி அதெல்லாம் மயக்கம் போட்டு செத்து போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனத்தை இப்போ மேலே இருக்க செதிலெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன் சுரண்டி. இதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு மேலே அந்த சைடில் வருதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் முள்ளெல்லாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுக்கணும். யார் யார் வீட்டில் என்னென்ன குழம்புன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு. இன்றைக்கி மட்டன் எடுக்கல. மீன் சாப்பிட்லான்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் வாங்கினோம். பாருங்கள், நல்லா சொரண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். சைட்லலாம் இருக்கிறதெல்லாம் க்ளீனாக எடுத்துடணும். சரி, அதான் சின்னதாக மீன் க்ளீன் பண்ணுற வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு எடுத்தோம். பாருங்கள், சைட்லலாம் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு நம்மளே கட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 5 நிமிஷத்து வேலை தான் இது. டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம். டைம் இருக்கவங்க கட் பண்ணலாம், டைம் இல்லாதவங்க கடையிலே கொடுத்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துடலாம். இது தனியாக வாங்கினாலும் எங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கல. பண்ணுறதுக்கு தனியாக ஆள் இருக்காங்க, அதனால் நான் கொடுக்கல. சரி நானே க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கொண்டு வந்துட்டேன். பாருங்கள், சைடில் இருக்க 2 முள் இந்த சைடும் அந்த சைடு இருக்கெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா அலசிட்டு இதை குழம்பு வச்சு சாப்பிட்டா அப்படியே செம சுவையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேன் மாதிரி இருக்கும் அந்த ஜிலேபி மீனுக்கு. அதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் குழம்பு, ருசியாகவும் இருக்கும் டேஸ்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ற தயாராகிட்டோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். பாருங்க, சாப்பாடு, மீன் குழம்பு, மீன். Bye friends.